நாகையில் இருந்து இலங்கை செல்லும் கப்பல் சேவையின் நூறாவது பயணத்தில் பங்கேற்பது மகிழ்ச்சியளிப்பதாக பயணிகள் தெரிவித்தனர். நாகை துறைமுகத்தில் இருந்து இலங்கையின் காங்கேசன் துறைமுகத்துக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட கப்பல் சேவைக்கு போதிய வரவேற்பு இல்லாததால் நிறுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சுபம் நிறுவனம் சார்பில் மீண்டும் கப்பல் சேவை தொடங்கப்பட்டது. இந்த கப்பல் சேவையின் நூறாவது பயணம் இன்று காலை தொடங்கியது. இதில் தமிழகம் மற்றும் வெளிமாநிலங்களைச் சேர்ந்த எண்பத்தைந்து பயணிகள் பயணம் செய்தனர். கோடை விடுமுறை சலுகையாக இருவழி கட்டணமாக எட்டாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பயணிகள் தெரிவித்தனர். கடல் வழியாக இயற்கையை கண்டுகளித்தவாறே செல்வது புதிய அனுபவமாக இருக்கும் என அவர்கள் கூறினர். கப்பல் பயணத்துக்கான நடைமுறைகள் மிக எளிதாக இருப்பதாகவும் பயணிகள் பாராட்டு தெரிவித்தனர்.
நல்லா இருக்கு. கம்பேர்ட் டு பிளைன் ஏர்போர்ட் எல்லாம் போய் போகிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ரொம்ப சீனரிக்காக இருக்குது. போகும்போதெல்லாம் பார்த்துட்டே போகிறதுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். Thanks for the government, central government and Shubham எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. டிக்கெட் புக்கிங் ப்ளஸ் உங்களுக்கு இந்த இமிக்ரேஷன் ப்ராசஸ் எல்லாமே, செக்யூரிட்டி எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு.
ஃப்ளைட்டை விட இது அதிகம் ஏன் விரும்புகிறாங்கன்னா, நாலு மணி நேர பயணம். நாலு மணி நேர பயணமும் அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தான் தருது. இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டு கடல் கடலோட ஒரு வேவ்ஸை ரசிச்சுக்கிட்டே போகிறாங்க. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களுக்கும் எங்களுக்கும் ஒரு ஹாப்பியை தருது.
நாகையில் இருந்து இலங்கைக்கு கப்பல் சேவை நடைபெறுவதன் மூலம் இரு நாடுகளுக்கிடையே வணிகம், சுற்றுலா மற்றும் கலாச்சார பரிமாற்றங்கள் மேம்படும் என்றும் கப்பல் நிறுவன அதிகாரிகள் தெரிவித்தனர்.